ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். பார்கவம்னா சுக்கிர பகவான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் மாதம் ஒரு தடவை கிட்டத்தட்ட இருபத்தி இருபத்தஞ்சி நாள் முப்பது நாள் அந்த மாதிரி ராசி விட்டு ராசி போயின்னு இருப்பார். ஏன்னா இந்த சுக்கிர பகவானால் தான் சந்தோஷமே. ஏன்னா சுக்கிர பகவான் அப்படின்னாலே அசுரகுரு சந்தோஷத்துக்கு காரகன், பொழுதுபோக்குக்கு காரகன். இப்போ ஈவினிங் டைம் ஆகிட்டாலே எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம், ஒரு விருந்து கேளிக்கைகள் எல்லாமே பார்த்திங்கனாலே ஈவினிங் டைம் தான். ஒரு பீச்சுக்கு போகணும் அப்படின்னா கூட ஈவினிங் போனால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா எவ்வளோ வெயிலில் போய் உட்கார முடியுமா? முடியாது. அதனால் ஒரு சந்தோஷம் அப்படின்னாலே சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் போகும்போது ஒவ்வொரு பலாபலன்களை கொடுப்பார். ஆனால் முக்காவாசி அற்புதமான பலன்களை தான் கொடுப்பார். அந்த வகையில் களத்திரக்காரகன், இந்த இல்லற வாழ்க்கைக்கு காரணமே சுக்கிர பகவான் தான். ஒரு சந்தோஷம், சுக்கிலம் அப்படின்னாலே சுக்கிர பகவான். அந்த களத்திரக்காரகன் சுக்கிர பகவான் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு நாட்கள் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இது வரைக்கும் ரிஷப ராசியில் ஆட்சி அமைச்சு உட்கார்ந்திருந்தவர் இப்போ மிதுன ராசியான புத பகவான் வீட்டுக்கு வந்து நட்பு, புத பகவான் நட்பு வந்து மிதுன ராசியில் இருபத்தி நாலு நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறார். அடுத்தபடியாக பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராகுவோட திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் குருவோட புனர்பூச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். இந்த வகையில் இருபத்தி நாலு நாட்கள் இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில் அற்புதமாக பயணம் பண்ண போகிறார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அந்த குரு பகவான், அதாவது இந்த அசுரகுரு சுக்கிர பகவான் ஒவ்வொரு விஷயத்திலையும் நுணுக்கமாக சந்தோஷத்தை கொடுக்குறவர், நுணுக்கமாக சந்தோஷத்தை கொடுக்குறவர்.
ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இல்லற வாழ்க்கைக்கே அவர் தான் வந்து வித்து. என்ன அடுத்தது குரு பகவான், தேவகுரு, அவர் வந்து புத்திரகாரகன். முதல்ல கலத்திரம் வந்தால் தான் புத்திரம், கரெக்டாக? அந்த கலத்திரக்காரகன் சுக்கிர பகவான் வந்து அவரோட ஆசீர்வாதம் கிடைச்ச உடனேயே குழந்தை பாக்கியம் இந்த குரு பகவான் கொடுத்துருவார். ஆக தேவகுருவும் அசுரகுருவும் அப்படியே பிரயாணம் பண்ணால் தான் நமக்கு ஜீவராசிகளுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் ஏன் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இருக்காங்க அப்படின்னா, இந்த அசுரகுரு சுக்கிர பகவான் சந்தோஷம் மட்டுமே, சந்தோஷத்துக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். இப்போ ஒன்றும் இல்லை, செலவு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சந்தோஷம் அப்படின்னா கண்ணாமினான்னு நம்ம செலவு பண்ணுவோம். ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஆயிரம் ரூபாய் ஆனாலும் கவலைப்பட மாட்டோம். அதே சமயம் தேவகுரு என்னென்னா சந்தோஷம் அப்படிங்கிறத விட நீ சிற்றின்பம் அப்படிங்கிறத விட பேரின்பத்துக்கு வா அப்படின்னு சொல்லி குரு மகான்களின் தரிசனம் அதெல்லாம் நீ எடுத்துக்கோ, தெய்வ பக்தி எடுத்துக்கோ அப்படின்னு குரு உபதேசம் பண்ணுறவர். இவர் வந்து சந்தோஷத்துக்கு, அவர் உபதேசத்துக்கு. ஆக இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய இருபத்தி நாலு நாட்கள் எப்படிப்பட்ட பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க முதல்ல லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். நிறைய ப்ரோக்ராம் உங்களுக்கு நாங்கள் போடுவோம். அப்போ உங்களுக்கு வந்து இதை வச்சு நீங்கள் வந்து வாழ்க்கையில் இந்த இந்த பரிகாரங்களை பண்ணினா ஒரு மூவிங் நமக்கு கிடைக்கும், பிரச்சனைகள் குறையும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுப்பீங்க. அந்த வகையில் ஒவ்வொரு வீடியோவையும் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே சமயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மீன ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சகாயாதிபதி, மூன்றாம் இடத்து அதிபதி, அஷ்டமாதிபதி. உங்களுக்கு என்னென்னா உடன்பிறப்புகள் மூலமாக தான் ஒரு பிரச்சனையே. அவங்கள தூக்கி விடணும் தூக்கி விடணும் தூக்கி விடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, உங்களை தூக்கி விட யார் இருக்கா? ஒரு படத்தில் சிவாஜி பாடுவார், எல்லோரும் நலம் வாழ நான் பாடுவேன், நான் வாழ யார் பாடுவார்னு. அதுமாரி நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் அதே சமயம் நீங்கள் நல்லா இருக்கணும்ல. அந்த நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு என்ன ஒரு காரணம் வேணும் அப்படின்னா முயற்சி. இந்த முயற்சியை நீங்கள் எல்லா விஷயத்திலும், எந்த ஒரு விஷயத்திலும் இல்லை, உத்தியோகத்தில் இல்லை, தொழில் வியாபாரத்தில் இல்லை, ஜீவனத்தில் இல்லை, குடும்பத்தில் இல்லை, எல் கணவன் மனைவிக்கிடையே இல்லை, எல்லாத்துலேயும் இல்லை, குழந்தைகள் மூலமாக எது அக்கம் பக்கம் எதாக இருந்தாலும் முயற்சி. ஒரு வேலை எடுத்தீங்கன்னா முயற்சியை மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றி.
அந்த வகையில் மூன்று எட்டு கூடிய அதிபதி இது வரைக்கும் எங்கே இருந்தார்னா சகாய சகாயஸ்தானத்திலே இந்த சகாயாதிபதி ஆட்சி அமைச்சு உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுத்தார், ஒரு தைரியத்தை கொடுத்தார், ஒரு வீரியத்தை கொடுத்தார், ஒரு உத்வேகத்தை கொடுத்தார், எல்லாத்துலேயும் முன்னேற்றத்தையும் கொடுத்தார், சந்தோஷத்தையும் கொடுத்தார். எடுக்கிற காரியங்களில் ஸ்ரத்தையாக இருந்தீங்க, ஒரு உயர்வுகள் கொடுத்தார். அந்த வகையில் அவர் இப்போ எங்கே வரப்போகிறார்னா சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துக்கு வரப்போகிறார். மூன்றாம் இடத்து அதிபதி நாலாம் இடத்துக்கு வர்றதுனால உறவுகள் மூலமாக சில நன்மைகள், வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். அந்த வெளிநாட்டு பிரயாணத்தில் மூலம் உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்கும், ஒரு சொத்து சேர்க்கை, பூர்வீக சொத்துக்கள் உங்கள் வர கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள். உடன்பிறப்புகள் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. இப்போ உடன்பிறப்புகள் உங்களை ரொம்ப புரிஞ்சுப்பாங்க, ரெண்டு பேருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நல்லபடியாக இருக்கும். அதன் மூலமாகவே ஒரு சில குழப்பங்கள் உங்களுக்கு தீரும், மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும், உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இரண்டு ஒன்பது கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் செய்யும் காலம் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலம். என்னென்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வருமானம் வரும். தந்தையாரின் சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள், தந்தையாரின் மூலம் சில நன்மைகள், தந்தை வழி உறவினர்களின் மூலம் சில சந்தோஷங்கள், இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மனசில் ஒரு சந்தோஷம், பாரங்கள் குறையும். இந்த க கவலைகள், பாரங்கள், கிளேசங்கள் இதெல்லாம் குறையும். பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் செய்யும் காலம் உங்களுக்கு அற்புதமான ஒரு இன்னும் முன்னேற்றம் தரக்கூடிய காலம். பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க. பெரிய அளவில் உங்களுக்கு பெரிய வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெரிய அளவில் நீங்கள் எப்போவோ என்னவோ பண்ணியிருக்கீங்க, அது இப்போ உங்களுக்கு பேசப்படும். அதே மாதிரி எடுக்கிற காரியங்களும் அற்புதமாக நிறைவேறும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. ஒரு ரியல் எஸ்டேட் அப்படின்னாலும் பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு காலம். இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களது ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். மனசில் சந்தோஷம் இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன தோணும் தெரியுமா? ஜீவனத்தை எப்படி விருத்தி பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு தோணும். எப்படின்னா இந்த ஜீவனம் விஷயமா எப்படி எப்படிலாம் கால்குலேட் பண்ணினா நமக்கு இது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு யோசனை வரும். உத்தியோகத்தில் எப்படி வேலை செய்யணும், எப்படி வேலை செஞ்சால் என்ன வருமானம் வரும். ஏன்னா நீங்கள் கேட்கலாம், மாத சம்பளம் தானே சார், நான் என்ன வேலை செஞ்சாலும் என்ன. சில பேருக்கு மாத சம்பளம் இல்லாமல் இன்சென்டிவ் வரும். இப்போ மார்க்கெட்டிங் அப்படிங்கும்போதெல்லாம் இன்சென்டிவ் வரும். இந்த மாதிரிலாம் சில இதெல்லாம் வரும். அப்போ அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுமாதிரி தொழில் வியாபாரம், தொழில் வியாபாரம் சொல்லவே வேண்டாம். ஒரு மணி நேரம் ஒர்க் அவுட் நீங்கள் பண்ணக்கூடாது.
ஒரு மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணக்கூடாது. ஒரு நாளைக்கு எவ்வளவு அப்படிங்கிறத தான் நீங்கள் பார்க்கணும். அப்போ தான் லாபம் நீங்கள் கணக்கு பண்ண முடியுமே தவிர ஒரு மணி நேரம் ஒரு நாள் அதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. இப்போ மாதம் அப்படின்னா மாதம் மாதம், வருஷம்னா வருஷா வருஷம், அப்படி தான் நீங்கள் கால்குலேட் பண்ணணும். அப்போ உங்களுக்கு நிறைய வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த தொழில் வியாபாரத்தில் கிடைக்கும். நல்லா செய்வீங்க, அதுக்குண்டான உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கார். மூன்றாம் இடம் பரவாயில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் குருவோட பார்வைங்கிறது ரொம்ப அற்புதமாக விழுது. உங்களோட கலத்திரஸ்தானமாகிய ஏழாம் இடத்துல, பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்துல, லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்துல. இந்த நேரத்தில் பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்தே ஆகணும், வரும் கண்டிப்பாக. அதேமாரி வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் அற்புதமாக நிறைவேறும். மகனுக்கோ அல்லது மகளுக்கோ நல்ல வரன்கள் உண்டாகும். அதேமாரி தந்தையார் ஆதரவாக இருப்பார். தொழில் வியாபாரம் லாபமாக போகும். அதே சமயம் எல்லா விதத்திலும் உங்களுக்கு முன்னேற்றம் தேடி வரும். மனதிற்கினிய சம்பவங்கள் குடும்பத்தில் நடக்கும். ஆக இந்த இருபத்தி நாலு நாட்கள் மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் சுக்கிர பகவான் உங்களுக்கு பல விதங்களிலும் அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.